எனக்கு நானே எழுதி வச்சுக்கிட்டது. அதை எடுத்து எடுத்து படித்து ஆறுதல் பட்டுக்குவேன். இப்போ அது ஒரு கொஞ்சம் அது ஆறுதலை தாண்டி கொஞ்சம் நிஜமாகிற மாதிரி ஒரு பக்கத்தில் நெருங்கி வர மாதிரியான ஒரு உணர்வு. அந்த உணர்வு. நான் என்று உணரவே நீயா, நான் என்று உணரவே நீயா, நீயின்றி நான் எங்கு? உணர்வின் தொடக்கம் நீயா, உணர உணர நீயும் நானா? உன்னை நான் தொட என்னை நீ தொட நீண்ட நெடுங்கனவை தொடர்ந்து வரும் நிழலா, இல்லை களைத்து பார்க்கும் நிஜமா? காலம் முன்னே செல்ல பின்தொடரும் ரயில்வண்டி தடமா? தாறுமாறாய் கனவுக்குள் அடித்துச் செல்லப்படுகிறோம். இந்த கனவுக்கு வெளியே நான் எஞ்சினால் உனக்கு நன்றி சொல்வேன். இன்னொன்று, நீ என்னை பார்க்கும் ஒரு பார்வை, நான் உன்னை பார்க்கும் ஒரு பார்வை. யதார்த்தத்தில் எல்லாம் கரைந்து போகப் போகிறது. அப்புறம் எதுக்கு இவ்வளவு புலம்பல்கள்? இல்லாத ஒன்றை நிரப்பு மட்டும் இருக்கும் காலத்தை நிரப்பும் வழியேதான் இவை. இல்லாத ஒன்றை நிரப்பு மட்டும் இருக்கும் காலத்தை நிரப்பும் வழியேதான் இவை. தொலைத்த ஒன்றை தேடும் இடமிட்டு தேம்பும் வழியேதான் இவை. தொலைத்த ஒன்றை தேடும் இடமிட்டு தேம்பும் வழியேதான் இவை. சொல்லிக்கொள்ளாத ஒரு நன்றியும் ஒரு மன்னிப்பும் பிரிவில் மாறி மாறி வார்த்தை தேடும். சொல்லிக்கொள்ளாத ஒரு நன்றியும் ஒரு மன்னிப்பும் பிரிவில் மாறி மாறி வார்த்தை தேடும். சேர்ந்த பின்னோ மீண்டும் எல்லாம் மௌனத்தில் குடிகொள்ளும். சேர்ந்த பின்னோ மீண்டும் எல்லாம் மௌனத்தில் குடிகொள்ளும். அப்புறம் எதற்கு இவ்வளவு புலம்பல்கள்? இழந்ததென்று எதுவும் அறியா, மறதி என்று சொல்ல முடியா நிறைவு ஒன்று வந்து சேரும் அந்த நாளில் நீயும் நானும் தனித்திருப்போம். அப்போது சேர்ந்திருந்தும் சேராதிருந்த சோகமெல்லாம் தனித்திருந்தும் சேர்ந்திருக்கும் சுகமாய் நம் சுவாசத்தில் சுகந்தம் மலர்ந்திருக்கும்.